வணிகத்தின் உச்சம் நோக்கி நம் பணிகள் தற்போது வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் 9 லட்சம் சகோதரிகளின் சங்கமத்தில் நம் தமிழ்நாட்டு பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றிட வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
தினம் பசியாரும் பிள்ளைங்க மனசுல நம்பிக்கை வீசுற அம்மாங்க கண்ணுல, உலகுக்கு உழைக்கிற உழவங்க சிரிப்புல, மனசுக்குள் கை தட்டும் எதிரிங்க வியப்புல.
திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்ணும் கருத்துமாக முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும் ஒரு தலைமை. திராவிட தலைவர்கள் போராடி மீட்டு தந்த தமிழ்நாட்டின் உரிமைகளை மாபெரும் அரணாக நின்று காக்கும் மாபெரும் தலைவர்.
1000 திட்டத்துல தமிழ்நாடே அடுத்த கட்டத்துல நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு, நமக்கு நிகராறு படைச்சோம் வரலாறு.
தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க கடமையில் கடமையுடன் இருக்கும் நம் கழக தலைவர் அவர்கள் இதோ சீரான மேடையை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
டெல்லியின் ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான்.
நோய் நொடி இல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம்,
மக்களை தேடி மருத்துவம்,
குடிசை இல்லா தமிழ்நாட்டுக்கு கலைஞரின் கனவு இல்லம், தமிழரின் உயிர்களை சாலையில் காக்க இன்னுயிர் காப்போம்.
ஒன்னா நம்ம சேர்க்கும் சக்தி யாரு? ஒடுக்கும் ஆள ஓட விட்டதாரு? உண்மைக்காக ஒலிக்கும் குரல் யாரு? சமூக நீதி காக்கும் கோட்டை யாரு?
மாபெரும் தலைவர்களின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
75 ஆண்டா உழைக்க இந்த கட்சி
மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்ற அறிவு மொழியை நமக்கு தந்தார் தந்தை பெரியார். எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில் நம் பெண்கள் சுய மரியாதையுடனும் பெருகும் அறிவுத்துடனுடனும் மேலெழுகிறார்கள். நம் தந்தை பெரியாரின் அறிவு மொழிக்கேற்ப மனிதத்தின் உச்சம் நோக்கி நம் பெண்கள் வெற்றி நடை போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் 1.5 லட்சம் சகோதரிகளின் சங்கமத்தில் நம் தமிழ்நாட்டு பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றிட இதோ மேடைக்கு வருகை தந்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மகளிர் அணி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் கழக தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரின் பலத்த கரவொலியுடன் வரவேற்கின்றோம். கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். கழக பொருளாளர் அவர்களையும் முதன்மை செயலாளர் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், அமைப்பு செயலாளர்கள், இணை அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் அணி, மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் மற்றும் வெல்லும் தமிழ் பெண்களாகிய உடன் பிறப்புகளாகிய உங்கள் அனைவரையும் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வெல்லும் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். தன்னுடைய மகத்தான திட்டங்களின் மூலமாக மகளிரை உயர்த்தி வரும் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களை காண இதோ வருகை தந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இயற்கை சூரியன் கிழக்கில் மட்டும் உதிக்கும், தமிழ்நாட்டின் இருக்கை சூரியன் மேற்கிலும் உதிக்கும். கழக தலைவரால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கோடான கோடி தமிழ் பெண்கள் பயனடைகிறார்கள். அதற்கு சாட்சியாக லட்சோப லட்ச மக்கள் இங்கு திரண்டு இருக்கிறார்கள். தலைவரின் வழியில் என்றும் தடம் புரளாமல் பயணித்து பாதுகாப்பாக ஒரு மாநாடை அமைத்து எல்லோரின் பார்வையையும் மேற்கை நோக்கி திருப்பி இருக்கக்கூடிய கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் கரூர் மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்புரை வழங்கிட அன்புடன் அழைக்கின்றோம்.
சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத உழைப்பாளி, திராவிட மாடலின் தலைமை சிற்பி, மகளிர் பொருளாதாரத்தில் உலகமே வியந்து பார்க்கின்ற திட்டங்களை வகுத்த தமிழ்நாட்டு மக்களின் அன்பு அண்ணனாக திகழும் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் மீண்டும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்து வரலாறு காணப்போகும் தமிழினத்தின் ஒரே காவலர், கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களை வருக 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 என்று மேற்கு மண்டலத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன். இரவு பகல் பாராது தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களின் எதிர்காலம், தமிழ்நாட்டின் நாளைய பொற்காலம், கொண்ட கொள்கையில் உறுதியோடு நின்று ஒட்டுமொத்த பாசிச எண்ணம் கொண்டவர்களுக்கு சம்மட்டியடி கொடுக்கும் இயக்கத்தின் இதயமாம் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை என நவீன அரசியலின் அடையாளமாக திகழும் கழக இளைஞரணி செயலாளர், தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் திரு உதயநிதி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். தமிழக மக்களின் குரலாக, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் அன்பிற்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களையும், கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்களையும், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களையும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்களையும், ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு சு முத்துசாமி அவர்களையும், நன்றி உரை நிகழ்த்துகின்ற திருப்பூர் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களையும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு தினேஷ்குமார், திரு பத்மநாபன், திரு ஈஸ்வரசாமி, திரு நல்லசாமி, திரு ராஜேஷ் நல்லசிவம், திரு ராஜேஷ்குமார், திரு KS மூர்த்தி, திரு NT Venkatachalam, Thiru Thalapathy Murugesan, Thondamuthur Ravi, Senthamizh Selvan, KM Raju உள்ளிட்ட இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்திட அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் தோளோடு தோள் நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய கழகத்தினுடைய மகளிரணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள், பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள், அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று, வீர தமிழ் பெண்களே, திரண்டிருக்கும் அறிவு பெட்டகங்களே, பாரதி கண்ட புதுமை பெண் வெறும் கனவல்ல, அது இன்று தமிழ்நாட்டின் மண்ணில் நிமிர்ந்து நிற்கும் நிஜம். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற பிற்போக்கு குரல்களை அறுத்தெறிந்து அண்டத்தை ஆளும் அதிகாரம் பெண்களுக்கு என்று பறைசாற்றும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்புரையாற்றும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல மகளிரணி மாநாட்டில் பங்கு பெற்றிருக்கின்ற அத்துணை வீர தமிழ் பெண்களையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று இந்த இனிய நிகழ்வின் வாயிலாக 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டல மாநாடு அடித்தளமாக அமைந்திட வேண்டும். மேற்கு மண்டலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, நம்முடைய கழக தலைவர் மாண்பு தளபதி அவருடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் 100% வெற்றியை 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் இணைந்து பணியாற்றி கழக தலைவருடைய கரங்களிலே வெற்றி கணையை சமர்ப்பித்திடுவோம். அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு, வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு அடித்தளமாக அமையட்டும். வருகின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று அன்போடு வரவேற்று கழக தலைவர் அவர்களுக்கு, மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு முதல் முதலாக மேற்கு மண்டலத்தில் மகளிரணி மாநாடை நடத்துவதற்கு வாய்ப்பு தந்த கழக தலைவர் அவர்களுக்கு மேற்கு மண்டல அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் தருணம். நம் நாட்டில் உள்ள பெண்களுக்கு, குறிப்பாய் பெரும்பான்மையாய் உள்ள பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மற்றும் பழங்குடி பெண்களுக்கு உரிமைகளை நல்கும் நம் அரசியலமைப்பு சட்டத்தை 1000 வெட்டுக்கள் வழி நிர்மூலமாக்க துடித்துக் கொண்டிருக்கும் பாசிச சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கழக மகளிர் அணி சார்பாக அவர் கண்போல் பாதுகாக்கும் நம் அரசியலமைப்பு சட்டத்தின் நகலை இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் நகலை பரிசாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் கழக துணை பொதுச் செயலாளர் அவர்கள். நினைவு பரிசினை பெற்றுக் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை சந்திப்பவர்கள் பொன்னாடை தவிர்த்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் முதல் நினைவு பரிசினை பெற்றுக் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு நினைவு பரிசினை பெற்றுக் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை சந்திப்பவர்கள் பொன்னாடை தவிர்த்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் முதல்.
அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை சந்திப்பவர்கள் பொன்னாடை தவிர்த்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் முதல் பரிசினை பெற்றுக் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை சந்திப்பவர்கள் பொன்னாடை தவிர்த்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் முதல்
Presenting Radiant Solitaire, situated in a prime location in Madhavaram, Radiant Solitaire offers seamless
நினைவு பரிசினை பெற்றுக் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை சந்திப்பவர்கள் பொன்னாடை தவிர்த்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் முதல்.